நண்பர்களுக்கு வணக்கங்க. ஒரு சூப்பரான Tata S F C four nought seven தாங்க விலைக்கு வந்திருக்குது. இந்த வண்டியோட மாடலை பார்த்தா ரெண்டாயிரத்தி பத்துங்க. வண்டியோட ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தி ஒன்று ஏவி தொண்ணூற்றி நாலு எண்பத்தெட்டுங்க. இந்த வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் சென்டர் கட்டு மாற்றிருக்காங்க. இந்த வண்டி பாடி இது வந்து மாற்றிருக்காங்க நண்பர்களே. இது வந்து கரூர் கோச்சுங்க, ஜெயா கோச்சுங்க. வண்டியோட ஓனர்ஷிப்னு பார்த்தா ரெண்டே ஓனரில் தாங்க இருக்குது. வண்டியோட இன்சூரன்ஸ் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்க. பதினோரு மாதம் கரண்டில் இருக்குங்க. யுனைடெட் இன்சூரன்ஸில் தாங்க போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு வந்து ஐடி வேல்யூ வந்து எட்டு லட்ச ரூபா பண்ணியிருக்காங்க. லோனே வந்து ஒரு ஏழு லட்ச ரூபா பண்ணிக்கலாங்க. எஃப்சி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. ஒரு மாதம் கரண்டில் இருக்குது நண்பர்களே. இந்த வண்டியை வந்து எஃப்சி எடுத்து கொடுக்கனாலும் கொடுத்துருவாங்க பார்ட்டி. வண்டிக்கு பொல்யூஷன் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஏழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்க. ஒரு மாதம் கரண்டில் இருக்குங்க. டேக்ஸின்னு பார்த்தா வந்து இந்த வண்டிக்கு வந்து ஃபுல் லைஃப் டேக்ஸ் கட்டியிருக்காங்க. பர்மிட்டு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுங்க. இந்த வண்டி வந்து பாருங்கள், எந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக இருக்குது. பாடியில் வந்து டென்ட்டு கிராச்சஸ் எதுவுமே இல்லைங்க. பாருங்கள், பெயிண்ட் கண்டிஷனை ஆகட்டும் எல்லாம் இந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக வச்சுருக்காங்க. வண்டி வண்டி ரெண்டே ஓனர்னால அந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டி டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலுமே ரீபெல்ட்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற வாகனங்களை எங்கள் சேனலில் பதிவிட எங்களுக்கு வாட்ஸ்அப்பிலோ அல்லது வீடியோவில் அனுப்பினால் எங்கள் சேனலில் பதிவிடுகிறோம். இந்த வண்டிக்கு வந்து ஆடியோ வீடியோ வந்து அவைலபிளாக தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து இன்ஜின் கீர் பாக்ஸ் கிரவுண்ட் அந்த அளவுக்கு தெள்ள தெளிவாக இருக்குது. இந்த வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் வந்து Dindigulல தாங்க பார்க்கணும். இந்த வண்டி பார்ட்டி கேட்குற ரேட்டு வந்து பன்னெண்டு லட்சத்தி பத்தாயிரரூவா கேட்குறாங்க. வாங்க அனுசரித்து பேசிக்கலான்னு சொல்கிறாங்க நண்பர்களே. இந்த வண்டி தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளே உள்ள கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.